இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்னைக்கு வெண்பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு வெங்காய கொத்து தான் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயத்தில் வந்து கொத்து செய் கொத்து செய்யும் போது சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இந்த வெண்பொங்கலுக்கு ரொம்ப இட்லி டெய்லி சாம்பார், சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் செஞ்சோம் அப்படின்னு நம்ம நினைக்கி இதில் வந்து புளிப்பு, பருப்போட டேஸ்ட்டு, காரம் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா வந்து ஒரு பவுடர் அரைச்சி அது உள்ளே போடும்போது அந்த கிரேவி வந்து நல்ல திக்னஸும் கொடுக்கும். அதோட நம்ம கொஞ்சமாக சிறுபருப்பு வேக வச்சு உள்ளே போட்டோம்னா ஒரு தடவை வச்சுட்டோம் அப்படின்னம்னாலே இது வேணும் வேணும்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இனிமேல் சாம்பார் சட்னிலாம் தேவையே இருக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொச்சை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த கொத்து செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ப பாசி பருப்பு எடுத்து சிறுபருப்பு அதை இந்த இந்த ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு இந்த மாதிரி தண்ணியை தான் வச்சுருக்கேன். வறுக்க வேண்டிய ஜாமான் வந்து அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம், கொஞ்சமாக புளியை எடுத்து ஊற வச்சுருக்கோம். கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் தக்காளியையும் வெட்டி வச்சுருக்கு. இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு போடுறேன், உளுந்தம்பருப்பு, மல்லி, ஜீரகம், வெந்தயம் எல்லாத்தையுமே சேர்த்துட்றேன். செவக்க வறுத்து எடுத்துடலாம். இதை வறுத்துட்டு இதை நல்லா தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிடுறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெட்டி வச்ச ஒரே ஒரு தக்காளியை உள்ளே சேர்த்துடலாம். இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா இப்படி ஒரு வதக்கு வதக்கிட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு நல்லா வதங்கி நல்லா தக்காளி வந்து நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். இதோட ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி, இந்த வறுத்து வச்சிருந்த பொடியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே ஒரு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸை விட சின்ன ச நெல்லிக்காய் சைஸை விட அதையும் விட கொஞ்சம் கம்மியாக தான் புளி எடுத்துருக்கு. இதை இப்படி கரைச்சி ஊற்றிட்டு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துட்டு நல்லா தட்டை போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சுருவோம். நம்ம வந்து பருப்பு தண்ணியை ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். வெங்காய கொத்து ரெடி. வெண் பொங்கலோட இன்றைக்கி இந்த ச கொச்சு வெங்காய கொச்சு வச்சுருக்கேன். இந்த வெண் பொங்கலோட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை இந்த வெங்காய கொச்சை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சின்ன வெங்காயத்தை வச்சு வெங்காய கொட்ஸு வந்து செஞ்சு காட்டி செஞ்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.